ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ்லாம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்ருக்குறோம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் புஷ்பா டூ the rule படம் வந்து டிசம்பர் ஃபிஃப்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபஹத் ஃபாசில் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரிலீஸ் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் வந்து வேர்ல்டு வைட் போயிருந்தது. அண்ட் இப்போ படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் ட்ரைலரை பார்த்ததுக்கப்புறமா இன்னும் அதிகமாகி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக ராஷ்மிகா மண்டனா மற்றும் அல்லு அர்ஜுன் கிளம்பியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா பூனேயில் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அம்மு அபிராமி அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறைய ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவல் ஷர்ட் அண்ட் டெனிமோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் விக்னேஷ் ஸ்ரீகாந்தோடைய டைரக்ஷனில் அதிதி சங்கர் மற்றும் அர்ஜுன் தாஸுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஒன்ஸ் மோர். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஹிஷாம் அப்துல் வஹாப் அவங்க வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் இதயம்ன்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரகுல் பிரீத் சிங் இப்போ ரீசெண்டாக ரொம்ப கேஷுவலாக அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் எடுத்துகிட்டு கிளிக்ஸ் அண்ட் காகல்ஸோடு எடுத்துக்கிட்டதை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வேர்ல்ட் டவுன் பிக்சர்ஸ் மற்றும் பத்மஜா ஃபிலிம்ஸ் இவங்களுடைய தயாரிப்பில் ரவி பசூருடைய இசையில் ஈஸ்வர் கார்த்திக்குடைய டைரக்ஷனில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜீப்ரா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் டாலி தனஞ்சயன் மற்றும் சத்யதேவன் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தின் மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன், படத்தினுடைய ட்ரைலர் வந்ததுமே பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா படத்தினுடைய ட்ரைலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான சுவாரஸ்யமான விஷயம்லாம் காட்டியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் ஈவன் பிரியா பவானி சங்கரும் முக்கியமான கதாபாத்திரம் ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் படம் வந்து நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் ஃபஸ்ட்டே கொடுத்திருந்த நேரத்தில் இப்போ படத்தினுடைய ஒரு புது போஸ்டரையும் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா படம் வந்து டுவெண்ட்டி செகண்ட் ரிலீஸ் ஆக போகுதுனால அதன் சார்ந்த ஒரு போஸ்டர் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. கேப்ரியல்லா அவங்களுடைய recent photo shoot full and full வந்து பார்த்திங்கன்னா பிரைடல் மேக் ஓவரில் எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய மங்கம் ஒர்க் பண்ணியிருந்த ஃபுல் அழகான பியூட்டிஃபுல் பிரைடல் ப்ளவுஸ் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைல் எல்லாமே. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
EUPHORIA FLICKS அவங்களுடைய தயாரிப்பில் ஏசி ஜான் பீட்டருடைய இசையில் சந்தோஷ் பாபு முத்துசாமியுடைய டைரக்ஷனில் விமலுடைய முப்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்கு. அண்ட் இந்த படத்தினுடைய பேர் பெல்லடோனா. அண்ட் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பதினாறு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ராஷி கண்ணா இப்போ ரீசெண்டாக வந்து full and full greenery velvet மெட்டீரியலில் பியூட்டிஃபுல்லான ஷராரா செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. We house production தயாரிப்பில் தம்பி ராமையாவுடைய இசையில் உமாபதி ராமையாவுடைய டைரக்ஷனில் சமுத்திரக்கனியுடைய நடிப்பில் நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ராஜா கிளி. அண்ட் சமுத்திரக்கனி அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா உமாபதி ராமையா அவங்களுடைய டைரக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்காக. ஸோ அதுக்காக நம்ம நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் காத்துட்ருப்போம். ஹிபா நவாப் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர், அதாவது பியூட்டிஃபுல்லான எல்லோ வித் பேல் ப்ளூவோட மேட்சிங்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஓம்ப்ளே ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டி நடித்து அவரே டைரக்ட் பண்ணி ஏற்கனவே ரிலீஸ் ஆகி நேஷ்னல் அவார்ட்லாம் வின் பண்ண திரைப்படம் தான் வந்து காந்தாரா. ஸோ அதை வெற்றியை தொடர்ந்து இப்போ படத்தினுடைய அடுத்த பாட்டும் எடுத்துகிட்ருக்குறாங்க. ஸோ அந்த அப்டேட் தான் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்குது. So Kantara a legend chapter one அப்படின்ற பேரில் பார்ட் டூ வந்து இப்போ உருவாயிட்டு இருக்குது. ஸோ அந்த படம் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது twenty twenty five October second வந்து ரிலீஸ் செய்யப்படும்ன்ற அப்டேட் வெளிவந்ததுக்கு அப்புறமா முக்கியமாக ரிஷப் ஷெட்டிக்கு எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் காந்தாரா படத்துக்கு அப்புறமா வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் படத்து வந்து எப்போ வரும் எப்போ வரும்ன்ற மாதிரி social media full and full வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் விட்டுருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி படத்தினுடைய பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல செம வைரலாக போயிருந்தது.
ஸ்ரேயா சரண் பிளாக் கேர்ள் அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான black with bracelet full and full thread work பண்ணியிருக்கக்கூடிய க்ராப் டாப்போட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஃபோர் ஸ்கொயர் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் பிரலதீஷ் சாம்ஸ் அவங்களுடைய டைரக்ஷனில் அச்சு ராஜாமணியோடைய இசையில் இப்போ டிசம்பரில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து கஜானா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இப்போ ரீசெண்டாக சென்சார் போர்ட்லேருந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து படக்குழுவினர் சார்பில் ஒரு போஸ்டராக வெளியிட்டிருக்கிறாங்க. ஜான்வி கபூர் அவங்களுடைய ஆர்ட் ஒர்க்கை வெளிப்படுத்துகிற விதத்தில் அவங்களுக்கு அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் ட்ரா பண்ணுவாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் ட்ரா பண்ணதை எடுத்து அவங்களுடைய அப்பா ஃபோட்டோஸ் எடுத்திருக்கிறாருன்ற மாதிரி கேப்ஷனில் போட்டு அதுக்கு அழகான போஸ்டஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.